Manimuthar அருவியில் இன்று முதல் குளிக்க அனுமதி. நெல்லை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்த கனமழை காரணமாக அம்பாசமுத்திரம் அருகே உள்ள மணிமுத்தாறு அருவி மற்றும் மாஞ்சோலை சுற்றுலா செல்ல வனத்துறை தடை விதித்திருந்தது. இந்நிலையில் நெல்லையில் மழைப்பொழிவு குறைந்துள்ளதால் இன்று முதல் மீண்டும் மணிமுத்தாறு அருவியில் குளிப்பதற்கும் மாஞ்சோலை சுற்றுலா செல்வதற்கும் அனுமதி அளிக்கப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது. வீட்டில் புகுந்த நல்ல பாம்பு பிடிபட்டது. நெல்லை மாவட்டம் பாபநாசம் டானா மேட்டுப்பாளையம் தெரு மைதீன் என்பவரது வீட்டில் பாம்பு ஒன்று புகுந்ததாக பாபநாசம் வனச்சரக அலுவலருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பாபநாசம் வனச்சரகர் சக்திவேல் உத்தரவின் பேரில் வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அங்கு பதுங்கியிருந்த நல்ல பாம்பை பத்திரமாக மீட்டெடுத்து வனப்பகுதிக்குள் நல்ல முறையில் விட்டனர். நெல்லையில் வெளுத்து வாங்கும் வெயிலால் மக்கள் அவதி. திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கோடை மழை வெளுத்து வாங்கியது. இந்த நிலையில் நேற்றும் இன்றும் மழை குறைந்ததை முன்னிட்டு வெயில் வெளுத்து வாங்க துவங்கியுள்ளது. அந்த வகையில் இன்று காலை முதல் வெயில் வெளுத்து வாங்குவதால் பொதுமக்கள் பெரிதும் சிரமம் அடைந்து வருகின்றனர். மேலும் அக்னி நட்சத்திரம் இன்றுடன் முடிவடைய உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேவல் கோழிக்கு பேனர் வைத்த உரிமையாளர். நெல்லை பேட்டை பகுதியில் சேவல் கோழிக்கு இரங்கல் தெரிவித்து அதன் உரிமையாளர் டிஜிட்டல் பேனர் வைத்துள்ள சம்பவம் அனைவரது கவனத்தை ஈர்த்துள்ளது. தான் ஆசையாக வளர்த்த கோழி உயிரிழந்ததால் அதன் மீது வைத்திருந்த அன்பு காரணமாக வருந்துகிறோம், எங்கள் சிங்கம் என்ற பெயரில் கோழியின் புகைப்படத்தை வைத்து பேனர் அடித்துள்ளார். அதில் GKM boys என பெயரிட்டு பேட்டை பகுதியில் அந்த பேனரை வைத்துள்ளார். கருமை நிறத்திற்கு மாறிய பாபநாசம் அணை நீர். நெல்லை மாவட்டத்தின் பிரதான அணைகளில் ஒன்று பாபநாசம் அணை. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள இந்த அணையில் கடந்த சில ஆண்டுகளாக படகு சவாரி இருந்தது. படகு சவாரி மூலம் பாணதீர்த்த அருவிக்கு பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் சென்று வந்தனர். இந்த நிலையில் தற்போது படகு சவாரிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் படகு மூலம் வனத்துறையினர் பாணதீர்த்த அருவிக்கு சென்று வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பாபநாசம் அணை நீர் கருமை நிறமாக காட்சியளிப்பதற்கான காரணம் என்ன என தெரியாமல் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. 10 நாட்களுக்கு பிறகு கடலுக்கு சென்ற நெல்லை மீனவர்கள். கடல் பகுதியில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்பட்டதாலும் தொடர் மழை காரணமாகவும் நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கடந்த 10 நாட்களாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. கன்னியாகுமரி கடல் பகுதியில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்பட்டதாலும் தொடர் மழை காரணமாகவும் நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கடந்த 10 நாட்களாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இந்நிலையில் காற்றின் வேகம் குறைந்ததை தொடர்ந்து 10 நாட்களுக்கு பிறகு இன்று நெல்லை கூட்டப்புளி, இடிந்தகரை உட்பட 10 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 10,000 நாட்டுப்படகு மீனவர்கள் இன்று கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர்.